ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நம்ம பார்த்தீங்கன்னா tnpsc New Syllabus படி ஆறாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து கலைச்சொற்கள் அறிவோம் என்ற டாபிக் பார்க்கலாம் வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வலஞ்சுழி. வலஞ்சுழினா கிளாக் வைஸ். இணையம், இணையம்னா இன்டர்நெட். அடுத்து தேடுபொறி, தேடுபொறினா சர்ச் என்ஜின். அடுத்து பாருங்கள் முகநூல்னா ஃபேஸ்புக். அடுத்து புலனம், புலனம்னா வாட்ஸ்அப். அடுத்து இடஞ்சுழி, இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ். அடுத்து பாருங்கள் குரல் தேடல், குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச். அடுத்து பாருங்கள் தொடுதிரை, தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். செயலி, செயலினா ஆப் அல்லது அப்ளிகேஷன் சொல்லலாம். அடுத்து பாருங்கள் மின்னஞ்சல், மின்னஞ்சல்னா இமெயில். அடுத்து பாருங்கள் கண்டம், கண்டம்னா காண்டினென்ட். இது கேட்க வாய்ப்பு இருக்குது, இதை பார்த்துக்குங்க. அடுத்து வலசைனா மைக்ரேஷன், இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது, இதுவும் பார்த்துக்குங்க. அடுத்து தட்பவெப்பநிலை, தட்பவெப்பநிலைனா கிளைமேட். அடுத்து பாருங்கள் புகலிடம், புகலிடம் சாங்சுரி. அடுத்து பாருங்கள் வானிலை, வானிலைனா வெதர். வானிலையும் தட்பவெப்பநிலையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க, ரெண்டும் வந்து கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். அடுத்து புவி ஈர்ப்பு புலம் கிராவிடேஷ்னல் ஃபீல்டு. அடுத்து பாருங்கள் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அடுத்து பாருங்கள் செயற்கைக்கோள் சேட்டலைட். மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர். நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். Welcome நல்வரவு. ஸ்கல்ப்சர் சிற்பங்கள், இது கேட்க வாய்ப்பு இருக்குது, இது பார்த்துங்க. அடுத்து சிப்ஸ்னா சில்லுக்கள். அடுத்து பாருங்கள் ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. மேக்கப், மேக்கப்னா ஒப்பனை, இதுவும் பார்த்து வச்சுங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து டிஃபன் சிற்றுண்டி. அடுத்து கல்வி, கல்வினா எஜுகேஷன். தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல். மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல். நூலகம் லைப்ரரி. மின்படிக்கட்டு எஸ்கலேட்டர். அடுத்து பாருங்கள் மின்தூக்கி லிஃப்ட்டு. மின்னஞ்சல் இமெயில். மின்னஞ்சல் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், இது ரெண்டாவது முறை வருது. அடுத்து குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க்கு, குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க்கு.
மின்னூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக். அடுத்து பாருங்கள் மின் இதழ்கள் இ மேகசைன். அடுத்து பாருங்கள் பண்டம் கமோடிட்டி, இது கேட்க வாய்ப்பு இருக்குது, இது பார்த்துக்குங்க. அடுத்து பயணப்படகுகள் ஃபெரிஸ், இதுவும் பார்த்துங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், இது நமக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. அடுத்து நுகர்வோர், நுகர்வோர்னால் கன்சியூமர், இதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்கள் கடற்பயணம், கடற்பயணம்னா வாயேஜ், இது வந்து கொஞ்சம் நியூவாக இருக்குது, இதுவும் பார்த்துக்குங்க. அடுத்து தொழில் முனைவோர், தொழில் முனைவோர்னால் என்டர்பிரினர், இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து கடப்படம், அடுத்து கலப்படம் அடல்ட்ரேஷன். அடுத்து வணிகர், வணிகர்னா மெர்சண்ட், இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது, இதுவும் பார்த்துக்குங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து மனிதநேயம், மனிதநேயனா ஹியூமனிட்டி. கருணை, கருணைனா மெர்சி, இதுவும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். அடுத்து நோபல் பரிசு நோபல் பிரைஸ். சரக்குந்து லாரி. அடுத்து பாருங்கள் அறக்கட்டளை, அறக்கட்டளைனா ட்ரஸ்ட்டு. அடுத்து தன்னார்வலர் வாலண்டியர். அடுத்து பாருங்கள் இளம் செஞ்சிலுவை சங்கம், இது வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் ரெட் கிராஸ். அடுத்து சாரண சாரணியர் ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ். அடுத்து சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர். அடுத்து பாருங்கள் நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். அடுத்து கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. அடுத்து இலக்கியம் லிட்ரேச்சர். மெய் உணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அடுத்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இவ்வளோ தான் கலைச்சொற்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து கலைச்சொற்கள் பார்க்கலாம். Okay, thank you.